அயலுசாமி காளீஸ்வரி அவர்களின் மகள் ஏ ரக்ஷனா, 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். இங்கு அமர்ந்திருக்கும் நடுவர் அவர்களுக்கும் என்னுடைய கருத்துக்களை பிரதிபலிக்கும் வண்ணம் என்னுடன் பேச இருக்கும் தோழிகளே, என் கருத்துக்களை எதிர்வினை ஆற்ற பேச இருக்கும் தோழிகளுக்கும் நான் என்ன பேச போகிறேன் என ஆவலுடன் எதிர்நோக்கும் நெற்குணம் கிராம பொதுமக்களுக்கும் நான் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மக்களுக்கு மகிழ்ச்சி,
இருமா, அவங்களே திடீர்னு கை தட்டுறாங்க, மறந்துடுவாங்க. கை தட்டும் போது ஒரு 3 செகண்ட் 4 செகண்ட் நிப்பாட்டுங்க. நல்லா கை தட்டுனதுக்கு அப்புறம் தான் யாரா தட்டினா எந்த பக்கம் தட்டினா நமக்கு தெரியும். இறங்கி போய் அங்க பேசுறோம். ரைட்டா? பேசுங்க.
மக்களுக்கு மகிழ்ச்சியும் நிம்மதியும் தருவது இயந்திர வாழ்வே என பேச வந்திருக்கிறேன். ஐயா, அவங்க பேசுனது இவங்க எல்லாருக்கும் கேட்கணும்னா அதுக்கு அவங்க கையில வச்சிருந்த மைக் தானே காரணம். அந்த மைக்கும் இயந்திரம் தானே.
பாப்பா பாயிண்ட் எப்படி
அந்த மைக் இல்லாமல் பேசினா முதல் வரியில உட்கார்ந்துருக்கவங்களுக்கு கூட கேட்காது. அப்ப இந்த பட்டிமன்றத்தோட ஆரம்பமே அந்த மைக்ல தானே இருக்கு.
மைக்கெல்லாம் பேசுறீங்களா?
ஐயா, அதே மாதிரி பேசுறதுக்கு பாயிண்ட போன்ல தானே தேடி இருப்பாங்க. இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம்.
இல்ல இல்லையாப்பா, நிரூபிக்க முடிஞ்சா நிரூபிச்சுக்கோங்க.
ஐயா, இப்ப இருக்கிற மனுஷனோட மூட் என்னன்னு அவன் வைக்கிற ஸ்டேட்டஸ் வச்சே கண்டுபிடிச்சிடலாம். சோகமான பாட்டு வச்சா அவன் சோகமா இருக்கான்னு அர்த்தம். அதே 1க்கு 4 ஸ்டேட்டஸ் வச்சா அவன் சந்தோஷமா இருக்கான்னு அர்த்தம். ஸ்டேட்டஸே போடலையா அவன் பிஸியா இருக்கான்னு அர்த்தம். ஐயா, இப்ப யாருங்க ஐயா இயற்கை ரசிக்க டூர் போறாங்க? எல்லாருமே 4 போட்டோ எடுத்து குரூப்ல போட்டு சொந்தக்காரங்களை வெறுப்பேத்த தான் போறாங்க.
ஓ, இதுதான் காரணமா? நம்ம ஐயா நம்ம அண்ணன் மாமா போட்டோ அடிக்கடி வார வாரம் போடுறீங்க, இதுதானா? யாரை கடுப்பதுக்கு? எங்களையா?
ஐயா, கொரோனா காலத்துல ஸ்கூலுக்கு கூட போக முடியல. அப்ப பிள்ளைங்களோட கல்வி கெடக்கூடாதுன்னு போன்ல தானே பாடம் நடத்தினாங்க. ஆன்லைன் கிளாஸ் அத்தனையும்.
ஆமா, அந்த கொடுமையை மட்டும் சொல்லாதம்மா. ஆன்லைன்ல கிளாஸ் எடுத்த கொடுமையை மட்டும் சொல்லாத. நானும் பாடம் எடுத்தோம், வாத்தியாரும் சேர்ந்து எடுத்தோம். ஆரம்பிக்கும் போது 60 பேர் உள்ள இருக்கான். ஆரம்பிச்ச 3 நிமிஷம் 60 பேரும் அதை காட்டுது, ஆனா ஒரு பேர் காணும். திடீர்னு கொஸ்டின் கேட்கிறேன், ரமேஷ் இப்ப நான் என்னடா பாயிண்ட் சொன்னா ஒரு பேர் 10 நிமிஷம் கத்துனாலும் ஆன்லைன்ல வர மாட்டேங்கான். என்னடான்னு கேட்டா கிளாஸ் எல்லாம் முடிஞ்சிருக்க போன் பண்ணி கேட்டா, ஆமா சார் நீங்க வாங்க கத்திட்டு இருப்பீங்க, அதான் போன ஆன் பண்ணி வச்சுட்டு ஆரம்பிக்க போயிட்டேங்க. இப்படி பயிர்கள்லாம் பாடம் எடுத்து, ஆனா அந்த கொரோனா வந்து வந்துச்சு, அப்ப இப்படி வரக்கூடாது. பேசுங்க.
ஐயா, அவங்க இயற்கை வாழ்வே அப்படின்னு பேசுறதெல்லாம் நல்லதுதான். ஆனா இப்போ டெக்னாலஜி எவ்வளவோ வளர்ந்துருச்சு. இப்ப அனைத்தும் இயந்திர மையம்தான். அந்த காலத்துல எங்க போகணும்னாலும் அந்த காலத்துல மாடு வச்சு உழவு ஓட்டுனாங்க. இப்ப ஓட்டுறாங்களா? இப்ப ஃபுல்லா டிராக்டர் தான் யூஸ் பண்றாங்க. அப்போ எங்க போகணும்னாலும் பைக்ல தான் போறாங்க. இப்ப பக்கத்து தெருக்கு போகணும்னா கூட அப்ப எங்க போகணும்னாலும் நடந்துதான் போனாங்க. இப்ப பக்கத்து தெருக்கு போகணும்னா கூட பைக்ல தான் போறாங்க. அந்த அளவுக்கு டெக்னாலஜி டெவலப் ஆயிடுச்சு. புதுசு புதுசா நிறைய கண்டுபிடிக்கிறாங்க.
எங்க கண்ணன் என்னன்னா முன்னாடி இந்த பைக் எடுத்து பின்னாடி இப்படி வர்றாரு. பைக் எடுத்து பின்னாடி இருக்கிற இடத்துக்கு கூட பைக்லயே வர்றாரு, முன்னாடி போறாரு. நடந்தா போன என்ன பாப்பா வருத்தப்படுது இல்ல? பேசுப்பா.
அதனால நாமளும் அதற்கு தகுந்த மாதிரி மாறிக்கிறோம். சும்மா இயற்கை இயற்கைன்னு பேசக்கூடாது, இயந்திரத்துக்கு மாறணும். ஐயா, இப்ப பாத்தீங்கன்னா நம்ம அக்காங்க எல்லாருமே இயற்கை இயற்கைன்னு பேசுறாங்க. ஆனா அவங்க எல்லாரும் ஸ்கூலுக்கு எதுல போறாங்க? பஸ்ல தானே போறாங்க.
நம்ம மாமூனெல்லாம் பிளைட்ல போயிட்டு இருக்கு. காலை 8:30 மணிக்கு ஏற்றுவாரு, 8:30 இறக்கிட்டு வந்துருவாரு.
இல்லைன்னா அப்படியே பொறுமையா இயற்கையை ரசிச்சுட்டு நடந்து போக சொல்லுங்க ஐயா. எதுக்கு பஸ்ல போறாங்க?
பாப்பா அம்மா உனக்கு மைக் கொடுப்பேன் பேசு. பாப்பா ரொம்ப ஆர்வத்துல இருக்கு.
ஐயா, இப்ப நம்ம வாழ்க்கையே ஸ்மார்ட் ஆயிடுச்சு. Smart phone, smart car, smart two wheeler, smart TV, smart watch. ஏன் சவுத் கொரியால சாண்டோ அப்படின்ற ஒரு சிட்டியே ஸ்மார்ட் ஆயிடுச்சு. இப்ப எல்லாரும் அதை சாண்டோ ஸ்மார்ட் சிட்டின்னு தான் சொல்றாங்க. ஐயா, அப்பெல்லாம் ஓட்டு எப்படி போட்டாங்க?
ஓட்டு எப்படி போட்டா பேப்பர்ல போய் ஒரு சீலை வைப்போம், மடக்குவோம், உள்ள போய் போடுவோம்.
ஆனா இப்பெல்லாம் அப்படியா? அதுக்கு ஒரு மிஷின் இருக்கு. அவங்க நேமுக்கு நேரா ஒரு கிளிக் பண்ணா போதும், அவங்களுக்கு போய் ஓட்டு விழுந்துருது. அதே மாதிரி
ஒரு விஷயம் பாருங்க, உலகத்திலேயே நல்லா புரிஞ்சுக்கணும், இந்திய தேர்தல் ஆணையம் மாதிரி இந்த ஓட்டிங் சிஸ்டத்தை மிஷின்ல போடுற விஷயத்துல சாதிக்கிற ஒரே நாடு இந்தியா. அமெரிக்கால கூட கிடையாது. இதெல்லாம் மிகப்பெரிய சாதனை. 130 கோடி பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட 80 to 90 கோடி ஓட்டு இந்தியாவில் இருக்குது. எலெக்ஷன் நடக்கிற அன்னைக்கு பாத்தீங்கன்னா பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல 90 கோடி ஓட்டு அவ்வளவு பெரிய மிஷின்ல போல் ஆகுது, கரெக்டா என்றோம். சும்மா எல்லாரும் சொல்லுவாங்க, நாங்களும் எலெக்ஷன் டியூட்டி பார்த்துருக்கிறோம், அதெல்லாம் அவ்வளவு ஈஸியா தப்பு பண்ணிட முடியாது. ஆனால் அப்பேற்பட்ட திறமை வாய்ந்த வல்லுநர்களும் இந்தியாவில் இருக்கிறனாலதான் இன்னைக்கு இந்தியா வல்லரசை நோக்கி போய்கிட்டு இருக்குது. பாப்பா அதான் சொல்லுது, அவ்வளவு பெரிய ஓட்டு போடுற மிஷினே இன்னைக்கு நம்ம நாட்டுல இருக்குது அப்படின்னு சொல்லுங்க.
ஐயா, அப்பெல்லாம் ரேஷன் கடையில எப்படி அரிசி போட்டாங்க?
இப்ப குறைச்சு குறைச்சு போடுவாங்க. ஒரு கிலோ சீனி கேட்டா முக்கால் கிலோ போடுவாங்க. உங்க ஊர்ல எப்படி போடுறாங்க? அதே முக்கால் கிலோ தான். உங்க அம்மா தான் போடுறது. ஐயா தெரியாம பேசிட்டப்பா. சரி, ஆளந்து எடை போட்டு போடுவாங்க.
அப்பெல்லாம் ஒரு புக்குல குறிச்சி தான் போடுவாங்க. இப்ப அதுக்கும் மிஷின் தான். ரேஷன் கார்டு வச்சு ரேகை வச்சாலே அவங்க அரிசி பருப்பு வாங்கிட்டு போயிடுறாங்க.
ஏமா அந்த பாட்டிக்கு மட்டும் ரேகையே விழ மாட்டேங்குது. இப்படி வைக்கிறாங்க, அப்படி வைக்கிறாங்க, இந்த விரலு அந்த விரலு, கடைசியில என்ன சொல்லி பாட்டி பண்ணி செத்து போயிட்டு பாட்டி போங்க.
அதனால நான் கடைசியா என்ன சொல்ல வரேன்னா, மனிதனுக்கு தேவை இயந்திர வாழ்வே, மனிதனுக்கு மகிழ்ச்சியும் நிம்மதியும் தருவது இயந்திர வாழ்வே என தீர்ப்பளிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அழகா கைதட்டுங்க.
மக்களுக்கு நான் இதுவரை பேசிய கருத்துக்களை பொறுமையாக கேட்ட நெற்குணம் கிராம பொதுமக்களுக்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி ஐயா.
அருமை அருமை. அதெல்லாம் விழா கமிட்டி முதல்ல சொல்லிட்டேன். மாமா நீங்க வேணும் இங்க மேடையை வச்சு பட்டிமன்றம் நடத்துறோம், சுத்தி பத்தி எந்த கல்லா இருந்தாலும் பிறக்கிருங்க, கோபத்தை எடுத்து எரிஞ்சிருவாங்க. நான் முதலே சொன்னேன், மாப்பிள்ளை ஒன்றும் பிரச்சனை இல்லை, 3 நாளைக்கு முன்னாடி கிளீன் பண்ணியாச்சு. நீங்க வர்றதுக்கு 30 நிமிஷம் முன்னாடி ஒரு ரவுண்ட் விட்டாச்சு. ஒரு இடத்துல கல் கிடையாது, 1.5 இன்ச்சும் கிடையாது, 3/4 இன்ச்சும் கிடையாது, 1/4 இன்ச்சு கல்லும் கிடையாது. அவ்வளவு அருமையா பேசி கேட்டு சொல்லி பாத்தீங்களா? நான் தெரியாத என்ன ரெண்டு கவிதையை எழுதி ரெண்டு ஸ்டேட்டஸ் போட்டுட்டு இருந்தேன். என் கூட வேலை பார்க்க டீச்சர் கேட்டாங்க, என்னன்னே வேற ஏதாவது லவ் மேட்டர் ஓடுதா, காதல் கவிதையா எழுதி போடுறமா இல்லையா? நம்ம நினைக்கிறோம்னா மனசு இன்னும் இளமையா இருக்குண்டு. ஒன்னு செய்தாரேன், இளமையா தான் இருக்கு, நம்ம இன்னும் இளமையா இருக்குன்ட்டு ரெண்டு காதல் கவிதையா எழுதி போட்டோம்னா என் கூட வேலை பார்க்குற சகோதரி என்ன கேட்பாங்கண்ணே, என்னன்னே கவிதையெல்லாம் ஒரே மாதிரியா இருக்கு, ஸ்டேட்டஸ் எல்லாம் பார்த்தேன் ஒரே மாதிரியா.